அப்படி பின்னாடி வணக்கம் இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் வாங்க சார் வணக்கம் சார் சார் சமீப காலமாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் ஆன்டிடிஎம்கே ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு பட் ஆனால் அவர் கட்சி வந்து அந்த அளவுக்கு ஆன்டிடிஎம்கே இருக்காங்களா அப்படின்னு தெரியல அது ஏற்கனவே நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க மோடிக்கு வந்து இந்த இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் கண்ணு இருக்குன்னு ஸோ எப்படி பார்க்குறீங்க அண்ணாமலையோட அரசியல் அண்ணாமலை அரசியல் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு அவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் கூறிய மட்டைகள் கடைசியாக எழுவத்தி பாராவும் நாரும் முப்பத்தி ஏழரை சதவீத வாக்கள் எடுத்தாங்க கம்யூனிஸ்ட் ஓட்டை கழிச்சுட்டா கூட முப்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து ஒரே குட்டையில் காமராஜ் சொன்ன அந்த வந்து தேசிய கட்சிகள் வாக்கு விழுந்திருந்து மாதிரி ஒரு தேசிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த ஓட்டர்ஸை ஏம் பண்ணி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற இதை வந்து முன்னெடுக்க முயற்சி மாதிரி தான் தெரியுது அந்த வகையில திராவிட இயக்க கட்சியோட கூட்டணி போனா ரெண்டு சதவீதத்து ஓட்டுக்கு போயிரும் சொல்றாரு பத்து சதவீதத்துக்குள்ள உள்ள சீட்டை கண்டஸ்ட் பண்ணனால என்ன லாபம்னு கேட்குறாரு இதுதான் அமித்ஷாவும் உள்ளாட்சி தேர்தலில் காட்டினார் சொன்னார் அது அவங்க கண்ட் நாற்பத்தி நாலு சதவீத இடத்துல கண்டஸ்ட் பண்ணி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்து அண்ணாமலை மொத மொத பாஜகவை ஒரு திராவிட கட்சிக்கு எதிராக சாதிச்சார் ரெண்டாவது என்டிஏ பதினெட்டு சதவீதம் அது அதிமுக இருபது புள்ளி நாலு சதவீதம்னு பத்து உனக்கு பத்துன்னா எனக்கு ஒம்பது உனக்கு இருபதுன்னா எனக்கு பதினெட்டு உனக்கு நூறுனா எனக்கு தொண்ணூறு உனக்கு நூற்றி பத்துன்னா எனக்கு தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதுன்னு அந்த மோடி கிட்டையும் அமித்ஷா கிட்டேயும் எடப்பாடியோட கூட்டணி போனால் நூறு தொண்ணூறுனு தான் போனோம் அந்த அளவுக்கு நமக்கு பலம் இருக்குது நம்ம ஹரியானாவும் மகாராஷ்டிராவும் ஜெயித்திருக்கோம் இன்னும் மேலே போய்ட்டு இருக்கோம் அவர் டிக்ளைனிங் ஃபோர்ஸுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து அவர் ரெண்டு பர்சன்ட்டு பத்து சதவீத கலர் சீட்டு இருக்கிறதுனா அதிமுக கூட்டணி வந்தால் ஸ்ட்ராங்காக டென்னிஸ்ட் நைன்னு பேரம் பேசணும் என்டிஏ வாட்டு பேரம் பேசணுங்கிற அந்த உள்ள கடைக்கையை தான் அவர் வெளிப்படுத்துறாரு மேலும் அந்த கூட்டணி வர்றதில் அவருக்கு விருப்பம் இல்லைங்கிறத அந்த கோவை குண்டுவெடிப்பை வச்சு இந்துத்துவாவை கையிலெடுக்கிறாரு திருப்பரங்குன்றத்தில் இந்துத்துவா கையிலெடுக்கிறாரு டாஸ்மாக்க்கு எதிராக வராரு ஹெச்ஆர்என்சிக்கு எதிராக வராரு அந்த மூணு இஷ்யூவும் திராவிட கட்சிகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது கோயம்புத்தூர் டாஸ் இது எச்ஆர்எம் திருப்பரங்குன்றம் திருப்புரங்குன்றம் திருப்பங்குன்றத்தான் எடப்பாடி நிலைப்பாட்டை பண்ணிட்டாரு எஸ்டிபை கூட முபாரா கூட கூட்டணி வச்சிருக்கிறவர் தன்னோட நிலைப்பாட்டை அவர் தெளிவுபடுத்திட்டார் சொல்லூர் ராஜ் மூலமா ராஜன் செல்லப்பம் மூலமா பண்ணிட்டாரு சோ இந்த இஷ்யூஸை எடுத்து நம்ம அண்ணா ஜெயலலிதாவை ஜெயலாவை எடுத்து கூட்டணி அடிச்சார்ல அப்ப இந்த இந்துத்துவா எடுத்து கூட்டணி வராம இருக்கக்கூடிய வேலையை பாக்குறாரு சரி சார் ஓகே வந்தா ஜெர்னிஸ்ட் ஒன்போதை வரணும்னு கொண்டு வர இப்ப வந்து அண்ணாமலை மீது பலத்தில் பெரிய குற்றச்சாட்டுன்னா அவர் வந்து பாஜகவுக்கு இருபத்தி நாலு எம்பிக்கள் வர வைக்கிறதுக்கான அவசியல கூட்டணிக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணி அவர் அந்த கூட்டணியை மெயின்டைன் பண்ணி பாஜக பத்து சிச்சிருக்கலாம் அப்படின்ற அது ஒரு இவன் தாண்டி நான் யூகத்தை சொல்றேன் அப்படி யூகம் சொல்றவங்க முன்னாடி கொண்டு நிறுத்து நான் சொல்றேன் பாஜக அண்ணா சேர்ந்தா ஐம்பது சதவீதம் ஓட்டு பேருக்கும்பா நான் சொல்றதாமா கரெக்டு பாஜக அண்ணா திமுக சேர்ந்தா சீமான் பன்னெண்டு சதவீதம் பேர் பார்ப்பா நான் சொல்லதாம்பா கரெக்ட் நீ சொல்றது என்ன கரெக்டா நீ சொல்ல யூகத்தை எல்லாரும் ஒத்து போறதுக்கு காதல பூச்சுத்திரம் வச்சிருப்பான் அவங்ககிட்ட போய் சொல்லு ரவீந்திர சாமி சொல்றான் பாஜக அண்ணா திமுக சேர்ந்தா ஐம்பது சதவீதத்துக்கு மேல முகா ஸ்டாலின் பேர் பார்ப்பல சீமான் பன்னெண்டு சதவீதம் வந்துருப்பாப்ல முடிச்சிட்டேன் அந்த உன்னோட கேள்வியே முடிச்சு கட்டிட்டேன் இல்லை இல்ல நான் வந்து பாஜக அன்னாதிமுக சேர்ந்திருந்தா யார் ஜெயிச்சிருப்பாங்க நான் அது ரிசல்ட் குள்ள போகறோம்ல பட் பாஜக அதிமுக கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை காரணமா எடப்பாடி காரணமா ரெண்டு வரும் காரணம் சீட் தான் காரணம் அண்ணாமலை பன்னெண்டு சீட்டு கேட்டார் பத்து சதவீதம் ஓட்டுக்கு மேலே எடுத்து காட்டுறேன் சேர்ந்தா ஜெயிக்காதுன்னாரு அண்ணாமலை ம் இருவோடு கிழக்கு நாங்கள் பூத் வைஸ் அனலிசிஸ் இப்போ இன்னைக்கு அந்த கேஸு நான் எனக்கு அட்டன் பண்ண முடியல வந்திருக்கு களத்துக்குள்ள அதில் எனக்கு சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமி தூண்டுதலில் போட்ட கேஸில் நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டில் தான் மோடி பிஎம்ஓ முடிவெடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு விளையாடக் கவுண்டர் மத்தியில் அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு வன்னியர் மத்தியில் அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு இருக்குது ஆனால் பறையர் அருந்ததியர் நாயுடு செங்குந்தரில் பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு கூட இல்லை அவருக்கு கூட கூட்டணி சேர்ந்தால் வெறி நெகட்டிவ் நான் விளையாடக் கவுண்டர் போலீஸ் ஸ்டேஷன் வருங்கிற அண்ணாமலை டெல்லி கொடுத்த ரிப்போர்ட்டில் தான் டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க சீட்டு வராதுன்னு அதே மாதிரி எங்க டீம் வந்து நான் மணியார் போலர் ஸ்டேஷன் வரோம் அது சீட்டு வராதுங்கிறதெல்லாம் தான் வெற்றி பெற முடியாதுன்னு முடிவு கட்டினாங்க வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம எடுக்கக்கூடிய சீட்டுக்கு தக்கன பன்னெண்டு எம்பி சீட்டு தந்தா என்னன்னு கேட்டாங்க அவர் ஆறுக்கு மேல தர அதனால தான் முடிச்சு நான் ஏன் கேக்குறேன்னா நீங்க தந்தி டிவில பிரதமர் மோடியோட பேட்டின்னு பார்த்திருக்கோம் அவர் அதுல தெரியாது எங்களோட கூட்டணி வேணாம்னு சொன்னது தான் நஷ்டம் அப்படின்னு அவர் போல்றாரு சொல்கிறார் அப்படின்னா அதிமுகவுடன் கூட்டணி இவர்கள் வேணும்னு தான் நின்னாங்க அதிமுக தான் வேணாம்னு சொல்லிட்டு போனாங்க கண்டிப்பா ஆறு சீட்டுக்கு மேலே தரமாட்டேன்னு அவர் சொன்னாரு அதுதான் நான் சொல்றேன் இவங்க பன்னெண்டு சீட்டு கேட்டாங்க ஒருவேளையில் அவர் ஆறுக்கு மேல ஒண்ணு கூட ஷூட் அப் பண்ணலையே அதோட ஒண்ணு கூட ஏறி வரலையே இவங்க பன்னெண்டு கிலோ இறங்கி வந்திருப்பாங்களா நீ ஆறுக்கு மேல ஒன்னாவது ஏறி வந்திருப்ப இறங்கி வந்திருப்பீங்கன்னா நீ ஆறு கிலோ ஒன்னு இறங்கி வந்திருப்பீங்கன்னா இவங்க ஒன்பது வந்திருப்பாப்புல நீ ஏழுன்னு சொன்னா ஓகே இவங்க எட்டு இல்ல ஏழுன்னே ஒத்துட்டு போயிருக்கலாம் நீ வெறும் ஆறுங்கிறத தாண்டி ஒரு இஞ்சி நகரமாட்டன்னு தானே அது முடிஞ்சது இப்போ என்னாச்சு எடப்பாடிக்கு இருபது என்டிஏக்கு பதினெட்டுன்னு ஆயிப்போச்சு இதில் நீங்க பாராளுமன்றம் பாராளுமன்றங்கிறீங்க அதுலேயும் ஹரியானா மகாராஷ்டிராவில பாராளுமன்றத்தோட அசம்பிளி மேலே ஏறி வந்துட்டு ஓகே ஃபைன் இப்போ நீங்கள் அந்த இருபது பதினெட்டுன்ற அந்த பாயிண்ட்ல வந்து பண்ணாமலை அண்ணாமலை கொடுக்குற ஃபார்மாக வந்து பாஜக தில்லி தலைமையும் இங்கே தமிழகத்தில் மற்ற தலைவர்கள் இருப்பா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா ஏன்னா நான் ஏன் எந்த அடிப்படையை சொல்றேன் வச்சுக்கோங்க இப்போ இருபத்தாறுல வந்து ஒரு ராஜ்யசபா தேர்தல்னு வருது ராஜ்யசபா நான் சீட்டு தரவங்களுக்கு நீங்கள் ராஜ்யசபா எடுத்துக்கோங்க எனக்கு சட்டமன்றத்தில் கூடுதலாக சீட்டு கொடுங்க அந்த அந்த டிசைட் பண்ணலாம் ஒரு ராஜ்யசபாக்கா பத்து எம்எல்ஏ வேணா குறைச்சிக்குவாங்க அவ்வளவுதான் ம் தொண்ணூறு எம்எல்ஏ பேர்லாம் எண்பது எம்எல்ஏ கேட்பாங்க ம் எண்பது குடுத்துருவாரா எண்பது என்டி குடுத்துருவாரா என் டிஏ பாஜக மாட்டார் அவர் கொடுக்க மாட்டார் ராஜப்பாவும் கொடுக்க மாட்டார் எண்பது எம்எல்ஏ டிக்கெட்டும் கொடுக்க மாட்டார் அவரு பயணி செய்வது கிறிஸ்டின் முஸ்லீம்க்கு நஷ்டம்னு நினைக்கிறாரு உள்ள வந்தாலும் தோக்குன்னு நினைக்கிறாரு தோத்தம் பிறவு தன்னை அண்ணா திமுக தலைவர் பதியில இருந்து தூக்கி போட்டுருவாங்க ரவீந்திர துரிசாமி போன்றவங்க எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்கன்னா கடைசி வரை பை டு த பிரிஷன் பண்ணுவான் என்ன ரூபத்துல அவரை வீழ்த்த முடியுமா அடுத்தாலேயும் போவான்னு அவருக்கு தெரியும் சரி ஓகே அதே மாதிரி இப்போ அண்ணாமலை கிட்ட அவர் ஒரு சில சான்ஸ் அண்ணாமலை உறுதியா இருக்க உதாரணத்துக்கு சொன்னா பரந்தூர் விமான நிலையத்துல விஜய் போய் பேசுனதுக்கு வந்து திமுகவுக்கு டிஃபென்ஸ் அந்த அந்த விமான நிலையத்தை டிஃபென்ட் பண்ணி வந்து சொன்னாரு அவர் வேற சைட்டை நீங்க தான் சொல்லணும் வேற எந்த சைட் வேணும்னு அந்த விஷயத்துல அண்ணாமலைக்கு ஏற்கட்ட சென்ட்ரல் கவர்மெண்டோட பாலிசி என்னவோ அதுல ஸ்டாண்டர்ட் ஆனா இவங்க தமிழக அரசை கண்டித்து ம மற்ற போராட்டங்கள்ல இவர் முன்னெடுக்கும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ப்ராப்பர் பேக்கிங் கொடுத்தாங்க நினைக்கிறீங்களா நான் அவங்களுடைய பார்வை வந்து போட்டியம்க்கு சில டிஎம்கேயோட கொஞ்சம் மைல்டா போற மாதிரி தான் தெரியுது அவங்களுக்கு காங்கிரஸ் எதிரி இல்லங்க இங்க உள்ள பார்ட்டி கேடர்ஸுக்கும் சமூக இளத்தில இருக்கக்கூடிய பிஜேபிக்காரங்களுக்கு திமுக எதிரி அப்ப அவங்களுக்கு காங்கிரஸ் தான் மேலோட உங்களுக்கு எதிரி திமுகவோட காங்கிரஸ் தான் எதிரி இங்க உள்ளவங்களுக்கு திமுக தான் எதிரி காங்கிரஸ் ஒரு பொருட்டாட்டம் நினைக்க மாட்டான் அது என்ன கட்சி இருக்கு என்ன இருக்குன்னு பத்து எம்பி இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணும் இல்லாத பத்து எம்பி வந்துட்டானே ஸ்டாலினை தான் அவங்க என்ன ஓட்டம் போகும் இதை தான் சில முடிவுகள் இருக்கும் நம்ம நுணுக்கமா இதை தெரிஞ்சதுனாலையும் மோடிக்கு எது நன்மணி பாக்குறதுனாலே நாம சொல்றதுல ஈடுபடுது பாஜக இப்ப பதினோரு பர்சன்ட் வரைக்கும் வளர்ந்துருக்குன்னா அதுல ஒரு முக்கிய ரோல் வந்து அண்ணாமலை லாஸ்ட் த்ரீ இயர்ஸ ஆன்டி எஸ்டாபிஷ்மெண்ட் பண்ண பாலிடிக்ஸ் தான் இப்போ அதே பாலிடிக்ஸ் கண்டினியூ பண்ணும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ப்ராப்பரா சப்போர்ட் பராமந்தூஸ் டைலீட் பண்ற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் அவங்க அப்போ அண்ணாமலை லீடர்ஷிப் பாதிக்கப்படும்ல நேஷனல் பார்ட்டிஸில் இதெல்லாம் பேர் தான் போனோம் அண்ணாமலை ஒதுங்கி இருக்கும்போது ஸ்டாலின் அந்த கலைஞர் நினைவிடத்துக்கு வாங்கன்னு கூட்டும் போது போகத்தானே செய்தார் ஏன்னா நம்பர் டூ ராஜ்நாத் சிங்கே வரும்போது நான் போக மாட்டேன்னு அண்ணாமலை சொல்ல முடியாது அதுதான் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொன்னேன் சீமான் இண்டிவிஜுவல் லீடர் இன்னைக்கு கனிமொழி பேசுனதுக்கு எகிரி அடிச்சு அடிச்சிருக்கிறாரு அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு இது வந்துன்னா கொஞ்சம் நிதானிச்சுதான் அந்த இதை பண்ணுவாரு ஸோ இந்த மாதிரி போட்ட ஒரு விஷயம்ல கனிமொழி இன்னொரு இதுன்னா கொஞ்சம் நிதானிச்சுதான் ஒரு த்ரீ பார்த்து தான் பண்ண முடியும் அந்த இடத்துக்குள்ள ஹெவியா ஆன்டி டிஎம் பண்ண ஒரு கலைஞர் நினைவிடத்துக்கு ராஜ்நாத் சிங் போகும்போது போக வேண்டியது இருக்குது இல்லையா திஸ் இஸ் தேச்சர் ஆஃப் நேஷனல் பார்ட்டி பிரசிடன்ட் பட் அண்ணாமலை பட் இப்ப வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத் தேர்தலில் போட்டியிடாது பாஜக போட்டியிடல ஓகே பட் அண்ணாமலைக்கு அது இந்த டிசிஷன் வந்து ஒரு ப்ள ப்ளஸ்ஸா மைனஸ் இண்டி லீடர்ஷிப்புக்கு ஈரோடு கிழக்கில் போட்டியிடாது என்டிஏக்கு இது மைனஸ் இதுதான் இதுதான் தெரியாமல் இங்கே கூமுட்டைங்க அரசியல் அறிவியலிகள் தற்பூரிகள் பாஜக போட்டியிடல சீமான் ஏறி இருக்கிறான் போல்டான்னு இருக்கிறாங்க கூட என்டிஏ போட்டியிட கூட தெரியாமல் தற்பூரித்தனமா அவன் ஆர்எஸ்எஸ்ன்னா கழிஞ்சுக்கிட்டும் கோலத்தா ஆரஸ்எஸ்னா கழிஞ்சுக்கிட்டும் கோலத்தனமா இருக்கிறவன் முட்டாள்தனமா கருத்துகளை பதிவிட்டு இருக்கிறான் சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு என்டிஏக்கு மைனஸ் இது

மரணப்புறம் இந்துத்துவ வாக்கள் தமிழ் தேசிய வாக்களோட அதிகம் நிரூபிச்சிருக்கலாமே அப்போ தமிழிசை நீங்க காலி பண்றேன்னு நினைச்சு எல்லாரும் போனனால தானே சீமான் ஒன் ஒரு சேதத்துல இருந்து எழும்பி இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டாப்புல அதே மாதிரி நீங்க இந்த இடத்துக்குள்ளேயும் வந்து பல உள்கட்சி முரண்கள்னால நீங்க அண்ணாமலை விக்கிரவாண்டியில கேண்டேட்டை போட்டு சாதிச்சாரு எடப்பாடியெல்லாம் ஒண்ணும் இல்லை நத்திங் ஒட்டுரன்சு நீங்கள் பயிற்சிட்டு கிடையாது சீட் கண்டிப்பா கற்பிச்சு கிடையாதுன்னு சொல்லி முப்பது சதவீத வாக்க டாக்டரையா டாக்டர் ஐம்பது கூத்தில லீடு காட்டினார் அண்ட் கேண்டிடேட் அண்ணாமலை தான் அனௌன்ஸ் பண்ணார் ஆனால் என்டிஏ வந்து ஈரோட்டில் இருக்காததுக்கு என்ன காரணத்தை சொல்லுவீங்க இல்லை சார் இப்போ இல்லை அங்கே காரணத்தை வரேன் இப்போ நீங்கள் அப்போ தமாக்க அந்த இடத்துல சொதப்புறாங்க இல்லை சார் இப்போ நீங்கள் வந்து ஒரு டூ எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அமைச்சிருந்தீங்க ஒரு நாலு மணி நடி இந்த மாதிரி பிஜேபி நின்று தான் உறுதியாக ரெண்டாவது இடம் வந்திருக்கோம் பிஜேபி நின்று இருந்தால் அவங்களுக்குள்ள அட்வான்டேஜ் என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பணபலம் நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க அருந்ததியர் ஓட்டு இருக்குது அவங்களுக்கு வெள்ளாள கொன்ற ஓட்டு இருக்குது அண்ணாமலை எடப்பாடினு இருக்காத போது வெள்ளாள கொன்ற ஓட்டு வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் கண்டிப்பாக சீமான வளர்த்து விட்டது தமிழக பிஜேபி ஆர்கே தினகரன் கமலஹாசன் எடப்பாடி இப்போ எடப்பாடி விக்கிரவாண்டியில இங்கே ஈரோடு கிழக்கில் எடப்பாடியும் என்டிஏயும் அண்ணாமலை பேர ஏன் சொல்லலன்னு சொல்றீங்க எனக்கு இது எடப்பாடி ஒற்ற தலைமன்னு சொல்றேன் நிக்காதது சீமானுக்கு பெரிய பிளஸ் இது ஆர்எஸ்எஸ் சேர்த்து முதுகலம் பெற்ற கோழைத்தனமான கழிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியல சீமான் தான் ஓகே சார் நாங்க தான் நின்னதுனாலதான் தான் இந்த நகரனையும் விக்கிரவாண்டி நாங்குநேரி ஆம்பூர் வேலூர் வாணியம்பாடியில களத்துக்குள்ள நின்று மக்கள் மக்களை நம்பி மக்கள்ல ஒருத்தனா அது இந்து மக்களோ கிறிஸ்டின் மக்களோ முஸ்லீம் மக்களோ ஷெடியூல் காஸ்ட் மக்களோ வன்னிய மக்களோ பறையரோ தேவேந்திரகுல வேளாளரோ முக்குலத்தோரோ வேளாள கோன்ற அந்த மக்கள் வந்து நிக்காயாங்கிறதுனாலதான் கமலஹாசன தினகரனை மீறி எழுந்திருக்காப்புல அதே ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு என்டிஏ நிக்காதது சீமானுக்கு பெரிய பிளஸ் இருபத்தாறுல கோட்டை விட்டது என்டிஏ இது எனக்கு தெரியுது அமித்ஷாவுக்கு தெரியுது மோடிக்கு தெரியுது பாஜக லீடர்ஸ் தெரியுது இங்க பிஜேபி கண்டு கதறிட்டு பதறிட்டு இருக்கக்கூடிய கோழைகளுக்கு தெரியல கோழைகளால அதை சொல்ல முடியல என்ன ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடிய அந்த கோழைகளை தான் நெச்சி அடியா அடிக்கிறேன் கோழைகள் பா நீங்கள்லாம் இந்த உண்மை கூட தெரியாத கவர்ஸ் பா நீங்கள்லாம் சார் அந்த லைன்ல சார் கொஸ்டின் நாங்க தான் கேட்கறோம் இப்போ நீங்க நீங்களே சொல்லிருக்கீங்க பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ் இப்போ என்ன நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை என்டிஏ கேண்டிடேட் போடுறாங்க வச்சுக்கோங்க ஈரோடுல இது ஈரோடு ஈஸ்ட்ல

பல ரீசன்ஸ் அவர் தனிச்சு போட்டி எடுத்த மெயின் காரணம் நான் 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 தனிச்சு போட்டி எடுத்து இரநூத்தி பத்து நாலு முப்பத்தி மூணு போட்டி எடுத்தோம் சரி அது ஒன்று பட் இந்த மாதிரி இடைத்தேர்தலில் கம்மி ஆர் எஸ் எஸ் கண்டுகிட்டு பிரார்த்திக்கிட்டு அலறிட்டு இருக்கவங்களுக்கு இது புரியாது சரி ஓகே அவருக்கு ஓகே இப்போ அவருக்கு வந்து இலக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை டெக்னிக்கலா அவர் இந்த மாதிரி இடைத்தேர்தல் கன்சிஸ்டன்டாக அதனால தான் ஒன்றுல இருந்து எட்டுக்கு வந்து சரி ஓகே இப்போ ஆனால் பிஜேபிக்கு வந்து பதினோரு இந்த பர்சப்சன் விட்ற கூடாது அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் இருக்கு அப்படி இருக்கும்போது இங்க மூணாவது போயிருந்தா எப்படி எடுப்பாருங்க மூணாவது போறதுக்குள்ள வாய்ப்பு புறவம் விளையாட கொண்டர் இருக்காங்க அண்ணாமலை விளையாட கொண்டர்ல பிரேடா விளாட கொண்டர் வர்றாரு அருந்ததியில் இருக்காங்க புறமொழியாளர் இருக்காங்க போயர் ஓட்டர் இருக்காங்க தான் ஈக்குவல் ஓட்டுல வந்திருக்குது தாமரை நின்னா இந்த இதுக்குள்ள ஸ்டெல்லி ரிசோர்ஸஸ் இருக்குது ஸோ அந்த இடத்துக்குள்ள என்னன்னா ஆர்கே நகரில் காலவாரி விட்டது மாதிரி இங்கேயும் உள்கட்சி மோதலில் காலவாரி விட்டுடலாம் திடீர்னு களத்தில் நிற்கும் போதே ஜி கே வாசன் போன்றவங்கள்லாம் வந்து நாளைக்கு ஒன்றிணைய வேண்டும் அதிமுக பாஜக ஒன்றிணையும் அப்படி வெடிகுண்டை தூக்கி வீசி அந்த தொண்டர்களுக்கு ஸ்ப்ரிட்டை வந்து காலி பண்ணிடலாம் இப்படிப்பட்ட பல அம்சங்களில் ஒரு கலெக்டிவ் பிளஸ் மைனஸ பார்த்து நிற்க முடியாம போனது மைனஸ் தான் சரி சார் இப்படி ஒருவேளை கண்டஸ்ட் பண்ணிங்களா அதிமுக நம்மள நின்றுப்பாரு ஹம் அதிமுக டெபாசிட் அவருக்கு உரியா இருந்திருப்பாரு அவர் வந்து ஒரு வரையில ரெண்டு வாழும் இருக்க முடியாது எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணாதான் நாம எதிர்காலத்துல முதலமைச்சராக வர அப்படிங்கறதுல நாம தெளிவா இருக்கிறாரு அது சரியான ஸ்ட்ராட்டஜி அது காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிற ஐயா சொன்ன வார்த்தையில திராவிட கட்சி ஆட்டு நினைச்சி எடப்பாடியும் காலி பண்ணாதான் நம்ம மீண்டும் ஒரு தேசிய கட்சி நம்மளில் ஆட்சிக்கு வர முடியும் அதோட முதலமைச்சராக வர முடியும்னு அண்ணாமலை கருதுறாரு அது சரியான வியூகமாக தான் நான் பார்க்குறேன் இப்போ அண்ணாமலை வந்து இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக இன்னொரு பெரிய இதுன்னா ஸ்டான்ஸ்னா சீமானே பல இடங்களில் அண்ணாமலை வந்து கொஞ்சம் சாஃப்டாக சீமான்னு சொல்கிற கருத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு அவரை கான்ட்ரவர்ஷியாக சொன்னால் தான் அவர் வேற இர்த்தத்தை சொல்லியிருப்பார் அந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் கொடுத்துட்டு இருக்காது எப்படி பார்க்குறீங்க ஐசோலேட் ஆகக்கூடிய ஒரு கட்சி ஆட்டு பாஜக இருக்குது பாஜகவே மைனஸ்ன்னு பலரும் பேசுறாங்க சீமான் உட்பட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருவாங்க எடப்பாடி பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீமுக்காக பாஜகவை ஒரு தீண்டத்தகாத கட்சி மாதிரி நடத்துறாரு ஜெயக்குமார் சிமி சண்மெல்லாம் ஒரு எட்டு சதவீதம் வந்த ஒரு போர்ட்ஸ நாளைக்கு நிதிஷ்குமார் மாதிரியோ மாயாவதி மாதிரியோ மோடி அதை கன்சிடர் பண்ணி ஒரு வியூகம் எடுத்தாருன்னு சொன்னா